அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் தாக்குதல் நடத்திட்டாங்க. இஸ்ரேல், அமெரிக்கா, UK 3 பேரும் இணைந்து எமினி ஹவுதிகள் மீது கிட்டத்தட்ட 40 ஸ்ட்ரைக், மிக முக்கியமான இடங்களை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதற்கு முன்பெல்லாம் பிரித்து பிரித்து தாக்கல் நடத்தினாங்க. 3 பேருமே இணைந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. துருக்கி இந்த உலகத்துக்கு சொல்ல வந்துட்டாங்க. அது இல்லாமல் இனி எங்கள் கட்டுப்பாடு இருக்கிற வரைக்கும் அங்கே PKK, YPG, இந்த பிரான்ஸு, அமெரிக்கா எல்லாத்தையும் முடிக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று நம்ம சொல்லியிருந்தோம்ல, தாக்குதல் ஆல்மோஸ்ட் பதற்றமான சூழ்நிலைன்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கான அச்சாரம் எந்த நேரத்திலையும் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரங்கள் என்ன? அங்கே உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஜெலன்ஸ்கிக்கு வந்து கும்பராசின்னு சொல்கிறாங்க. நிறைய பணமழை வந்து கொட்டியிருக்கு. இந்த யார் யார் எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, ட்ரம்ப்போட முடிவுகள் என்ன, பைடன் நிர்வாகம் ஜனவரி 20க்குள்ளார ஒரு பெரிய சம்பவம் செய்யலான் இருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். வாங்க வீடியோ போலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நான் இன்ட்ரோடக்ஷனில் மிஸ் பண்ண தகவல், பாகிஸ்தான் தெஹரிக்கே தாலிபன்கள் ஒரு 18 பேர், 18 பேர்னா ஒரு 10 பேர் வந்து இண்டிவிஜுவல் கஸ்டடி, அதில் முக்கியமான சயின்டிஸ்ட், அதாவது அட்டாமிக் எனர்ஜியில் வேலை செய்யக்கூடிய சயின்டிஸ்ட். அது இல்லாமல் 8 பேர் இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் அவங்களுக்கு அசிஸ்டன்ட். அது மாதிரி ஓவராலாக அப்ராக்சிமேட்டாக 18 பேரை கொண்டு போய் வச்சுட்டு நேற்று இருந்து ஆள் ஆளுக்கு தனித்தனியாக ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. நீங்களும் அவங்க வீடியோ பதிவை பார்த்துருங்க. உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுதா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா அதுக்காக தான் உங்ககிட்ட வீடியோ பதிவும் போடுறேன் நான். வீடியோ பதிவை வெளியிட்டு அந்த வீடியோ பதிவில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்க பாகிஸ்தான், எங்களை மீட்டுட்டு போயிடுங்க, நாங்கள் சேஃபாக இல்லை, போர் அடித்தா போதும் எங்களை வந்து அடிக்கிறாங்க, அவங்க ஒரு மொக்க ஜோக்கு சொல்கிறாங்க, அதை கூட எங்களை சிரிக்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களை அவங்களுடைய அட்டுழியங்கள் தாங்க முடியல, தெஹரிக்கே தாலிபான்களுடைய அட்டுழியங்கள் எங்களால் தாங்க முடியல, பாகிஸ்தான் எங்களை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் எந்த அளவுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏன்னா அங்கே ஆப்கானிஸ்தான் தயாராக இருக்காங்க, நம்மள சும்மா இதுக்கப்புறம் சீன்னா போதும் முடிச்சிடலான்னு அவங்க தயாராக இருக்காங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான் நாங்கள் என்ன சும்மாவா அணு ஆயுதம் 2 விட்டுமா முடிச்சிடுவேன், ஏதோ யார்கிட்ட வந்து என்ன வகுந்துரும் வகுந்துன்றாங்க. அந்த பக்கம் பாகிஸ்தான் இன்னைக்கு சொல்லிட்டாங்க. அவங்க அரசியல் தலைவர்கள்லாம் ஏதோ மற்ற நாடு மாதிரி தாலிபான்கள் மிரட்டிகிட்டு இருக்காங்க, எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குதுன்றதே மறந்துட்டு பேசுகிறாங்க, ரெண்டே ரெண்டு போட்டோன்னா முடிஞ்சிடும் கதை, சாம்பல் ஆகிடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தரப்புலையும் மிரட்டலை விடுறாங்க. இந்த 10 முக்கியமான நபர்களை எப்படி மீட்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் வந்தவனம் தான் இருக்கிறது. வேறு எந்த சர்வதேச நாடுகளும் வேறு யாருமே வந்து இதில் தலையிடல, ஒரு சின்ன கருத்து கூட தெரிவிக்கல.
ஏன் இப்படி பண்ணுறீங்க தெஹ்ரீக்கே தாலிபான்கள், ஏன் இது மாதிரியான தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறீங்க, நீங்களாம் மனிதர்களா நீங்கள், அந்த மாதிரியான கேள்விகளோ இல்லை இந்த பக்கம் யாருக்குமோ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா பேசுன்னு பார்த்தா சீனாவும் எதுவுமே சொல்லலை. சீனா வந்து அமைதியாக கையை கட்டு, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிட்டு சரி, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கண்டனங்கள் தெரிவிச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று நடத்துங்க, அந்த மனநிலையில தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. இன்னொரு பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய கவலை என்னென்னா பாருங்கள், இதுவரை 258 பாகிஸ்தானியர்கள் 7 நாட்டிலிருந்து 24 மணி நேரத்தில் சவுதி அரேபியா, UAE, சீனா இன்னும் மற்ற நாடுகள்லேருந்து கொண்டு வந்து நாடு கடத்தி நீங்கள் போங்கப்பா பாகிஸ்தானில் இருங்க அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்களாம். ஒட்டுமொத்தமாக 258ல் 7 பெக்கர்ஸ் அடங்கும், அதாவது பிச்சைக்காரர்கள் 7 பேர், மீதி 232 பேர். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்றாங்க. குறிப்பாக சமீபத்தில் ஐரோப்பா நாடுகளில் மிகப்பெரிய ஒரு போதாகரமாக வெடித்து ஒரு சிதறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா அங்கே பாகிஸ்தான் அகதிகள் பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அதாவது வெள்ளை பெண்களை, குழந்தைகளை யூகேவிலும் சரி ஜெர்மனியிலும் சரி பெரிய அளவுக்கு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு பெரிய விஷயம். அதை ஒரு லிஸ்ட் எடுத்து அனுப்பணுன்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. ஆட்சி மாற்றங்கள் தொடங்குன்னா அது ஒரு பக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் பெரும்பாலும் இப்போ ஐரோப்பா இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் அடிப்படுறது எங்கன்னா பாகிஸ்தான் தான். ஏன்னா சீனா கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அவங்களே பாருங்க பாகிஸ்தான் ஆளுங்களை திருப்பி அமைச்சிருக்காங்க, நீங்களே கூட்டு போயிடுப்பா அவங்க ஆளுங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் பப்பி சேமாக தான் இருக்குது பாகிஸ்தானுக்கு. இருந்தாலும் பாகிஸ்தானோட ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னா, இன்று கியூ பத்திரிகைகள், குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2020 ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தானில் குறிப்பாக தாலிபான்களுக்கு ஒரு அமெரிக்க வீரர்களை சுட்டிங்க அப்படின்னா 2 லட்சம் அமெரிக்க டாலர். எப்படி ஒரு அமெரிக்க வீரர்களை சுட்டிங்கன்னா 2 லட்சம் அமெரிக்க டாலர் கொடுக்குறங்கன்ட்டு அப்போ புடின் வந்து ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஒரு சில தகவல்லாம் கொடுத்தாராம். அதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க இவங்க, யாரு, உக்ரைன் டீமு, அவங்க பலே இன்டெலிஜென்ட் இல்லையா, 2020 நடந்த அந்த சம்பவத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இப்போ ஒரு கேதர் பண்ணிட்டாங்க, இன்ஃபர்மேஷன் கேதர் கொண்டு போயிட்டு இவர் ட்ரம்ப்போட காலடியில் சப்மிட் பண்ண போகிறாங்க. தலைவரே இந்த மாதிரி தான் தாலிபான்கள் பண்ணிட்டாங்க, அவங்கள ஏதாவது கொஞ்சம் முடிச்சு விடுங்க தலைவரே அப்படின்னு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே அந்த சந்தர்ப்பத்தை ஏதாவது பாகிஸ்தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஏதாவது அமெரிக்கா அடிச்சிருமா அப்படின்னு வேணா வெயிட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இன்று கூட ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, இத்தனை நாள் எங்களோட டேக்ஸ் மணி தாலிபான்களுக்கு வாரத்துக்கு 40 மில்லியனுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ செலவு யாரு கேட்டு பண்றீங்க? தீவிரவாத செயல்களை வளர்த்துவதற்காகவா? அப்ப பைடன் நிர்வாகம் தீவிரவாத செயல்களை வளர்த்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிகள்லாம் போட்டு, இனி தாலிபான்களுக்கு நயா பைசா கிடையாது, ஒரு சின்ன உதவி கூட கிடையாது, முடிச்சு விடுவோம் கதையன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக இரண்டு விதமாக வருது. ஒன்று வந்து தாலிபான்கள் சப்போர்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் உக்ரைன் சப்போர்ட் வந்து மாறி மாறி பைடன் நிர்வாகம் தாலிபான் சப்போர்ட் அப்படின்னா ட்ரம்ப் நிர்வாகம் வந்து அங்கே உக்ரைனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, அது நார்மலாக இருக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இப்போ பாகிஸ்தான் மேபி ட்ரம்ப் ஏதாவது மனசு மாதிரி அவங்கள ஏதாவது பழி வாங்கணும் போது நம்ம கொஞ்சம் உள்ள நுழைஞ்சு அடிச்சிடலாமான்ற எண்ணத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா பெரிய அளவுக்கு தாலிபான்களோட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய சாபர் போர்ட்டும் சரி, கிரிக்கெட் விளையாடுறது, மற்றது ஏற்றுமதி இறக்குமதிகள், அங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்கு உதவின்னு சொல்லிட்டு இவங்க இந்தியா வந்து தாலிபான்கள்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் ஜனவரிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது. அதற்குள்ளார பாகிஸ்தான் ஏதாவது திடீர்னு அதிரடி படைகள் உள்ளே போயிட்டு மீட்டுட்டு வராங்களா என்னன்னு தெரியல. சரி, நான் ஆக்சுவலாக இந்த விஷயம் சும்மா சின்னதாக சொல்லிட்டு வரணும்னு நினச்சேன், பாருங்கள் அப்படியே ஃப்ளோவில் வந்துடுச்சு. மிக முக்கியமான தகவல் இரண்டு தகவலுங்க. ஒன்று, யூகே, அமெரிக்கா, இஸ்ரேல் 3 பேருமே இணைந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. எமினி ஹவுதிகளோட சவாலை ஏற்றிருக்காங்க. 40 இடத்துல தாக்குதல் வரைபடத்தில் காட்டியிருக்கல, ஆல்மோஸ்ட் இப்போது கெஸ்ஸிங்க்கு இது சொல்லியிருக்காங்க. இந்த இடம் தான் தாக்குதல். இதில் வந்து இசாயாஸ் பவர் ஸ்டேஷன் சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மின்சார நிலைகள் வந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளாக தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த தாக்குதலை அப்படி தள்ளி நின்று பார்க்குறாங்க இல்லையா? அப்படி தள்ளி நின்று பார்க்கும்போது பெரிய அளவுக்கானது கோஷங்களை எழுப்பியிருக்காங்க அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக. ஸோ இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் தாக்கல் நடத்தினாங்க. பட் இந்த தடவை ஒன்றாக இணைந்து எக்ஸிக்யூட் பண்ணி பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வாட்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகள் அடுத்தது என்ன தாக்கல் முன்னெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் இத்தனை நாள் நடத்தினதை விட இந்த தடவை பெரிய இழப்புகள் தான். இப்போ உங்களுக்கு ஒரு டைலாக் ஆட போப்பா இதே தான்ப்பா எப்போ பார்த்தாலும் உன் டைலாக்காகவே போச்சு இது அப்படின்னா நிஜமாக தாங்க. 40 ஹேஷ்டேக் மேலே நடத்தியிருக்காங்க, இல்லை அதிகாலை நேரத்தில் நடத்தியிருக்காங்க. முழுமையான பதிவுகள் வந்ததுன்னா உங்களுக்கு நாளைக்கு ரவிக்குமார் ஆர்கே சேனலில் வரைபடத்தோட டீட்டெயிலாக எவ்வளோ இழப்புகள் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் கிடைத்த தகவலின் அடிப்படையில் எமினி ஹவுதிகள் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அங்கே மட்டும் இல்லை, திடீர்னு கடந்த 2 நாட்களாக லெபனானுடைய பகுதியில் ஹெஸ்புல்லானுடைய நிலைகள் மீது மறுபடியும் இஸ்ரேல் அடுத்தடுத்த தாக்குதல்களை எடுத்திருக்காங்க. அதனால தான் லெபனானுடைய புதிய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் நான் வந்துட்டேன்ல, இஸ்ரேலுக்கு பெரிய ப்ரெஷர் குக்கரோட பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவங்கள வெளியேற்ற போகிறேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த ப்ரெஷர் குக்கரை விட அழுத்தம் கொடுக்குறாரா இல்லையோ, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. நீங்கள் ஒரு அதாவது இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்க. நான் வரைபடத்தை காட்டணும் அப்படின்னா இல்லை, இந்த சூழ்நிலையை விளக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்க. இந்த வரைபடத்தில் அந்த லெபனான் இருக்கக்கூடிய பகுதியில் 8ஆம் தேதி 9ஆம் தேதி மட்டுங்க இது கடந்த 2 நாட்களில் ஒரு 20 கிலோமீட்டர் மேலே இவங்க இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதே ஹெஸ்புல்லா கூட யுத்தத்தில் இருக்கும்போது இவ்வளோ பகுதி இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. எப்போ போர் நிறுத்தம் வந்துச்சோ அப்பயே ஈஸியாக இஸ்ரேல் போய் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதானே? இந்த சிவப்பு கலரில் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த பக்கம் சிரியா பகுதியும் இவ்வளோ பகுதியை தன் வசமாக கொண்டு வந்துட்டாங்க, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க, சிறுமொழியில் கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க. நான் அதை பற்றி தான் அடுத்து நான் பேச போகிறேன். நான் அப்படியே கீழே பாருங்கள், பாலஸ்தீனம் நம்ம கற்பனைக்கு எட்டாத கன் ஃபைட் நடந்திருக்கிறது, கைதுகள் நடந்திருக்கிறது, பெரிய அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ தொடர்ந்து காசாவுக்கு அப்புறம் இங்கே பாலஸ்தீனத்தை பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சுட்டாங்க. காசாவில் உங்களுக்கு காலையிலே சொல்லியிருந்தேன், கடந்த 2 நாட்களில் மட்டும் 120 பேர் இறந்து போயிருக்காங்க காசாவில். தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்கிறது, பெரிய தாக்குதல். உங்களுக்கு பார்த்தாவே அந்த இடத்துல தெரியுது, ஒரு சில இடத்துல கன் ஃபைட் நடந்திருக்கு, ஹமாஸுமே பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஆக இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, இஸ்ரேல் வந்து கொஞ்சம் கூட ஹோல்டு பண்ணவே இல்லை. உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்லட்டுமா? இஸ்ரேலினுடைய கேட்டாஸ் அவர்கள் தனது இராணுவ சகாக்களையும் இராணுவ முக்கிய நபர்களையும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கிறார். ஹமாஸை முழுமையாக ஒழிக்கிற வரைக்கும் நம்ம இந்த வாரம் நிறுத்தக்கூடாது. ஜனவரி 20 வரைக்கும் நம்மளுக்கான டைமிங். அவங்க பிணைய கைதிகளை விடலை அப்படின்னா வார் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஜனவரி 20க்கு அப்புறம் ட்ரம்ப் வந்துடுவார். ட்ரம்ப் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் எக்காரணத்து கொண்டும் காசாவை ஹமாஸ் இல்லாத ஒரு நகரமாக உருவாக்க வேண்டும். ஜனவரி 20 வரைக்கும் நம்ம சாய்ஸு, ஜனவரி 20க்கு அப்புறம் ட்ரம்ப்போட சாய்ஸ். வெயிட் பண்ணுங்க, அதனால கேப் விடாதீங்கன்ற ஒரு டைலாக்கும் சொல்லியிருக்கிறார். அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கலாம். காலைல கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நேம் லிஸ்ட் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. ஸோ காசாவும் சரி, அடுத்தது வெஸ்ட் பேங்க்கும் சரி, இப்போ லெபனானும் கொஞ்சம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. வருகின்ற புதிய அதிபர் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக பேசியிருக்கிறார். பார்க்கலாம் அவருடைய அதிகாரங்களும் அவருடைய மிரட்டல்களும் எந்த அளவுக்கு இஸ்ரேல் வெளியேறுகிறார்கள் அல்லது பதில் தாக்குதல் நடத்துகிறார்களா அப்படின்றத பார்த்துடலாம் நம்ம. இது சம்பவம் நம்பர் 1, அதாவது நம்ம இஸ்ரேலுடைய தகவல். அப்படியே நம்ம மிக முக்கியமாக நேற்றைய டாபிக் என்ன போட்டிருந்தோம் நம்ம, துருக்கி குர்திஸ் பதற்றம், எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடங்கலாம். எங்கே இந்த தகவல் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள இருந்தது அப்படின்னா, துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹாக்டன் ஃபிடான் அவர்கள் என்ன சொல்லிட்டார்னா, 2 டைலாக்கு. சிரியா வந்து எங்களோட கதையை நாங்கள் எழுத போகிறோம், சிரியாவில் துருக்கியினுடைய கதையை எழுத போகிறோம் 2025. இதுக்கப்புறம் சிரியாவுக்குள்ளார இந்த பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள் இவர்களுக்கெல்லாம் வேலையே கிடையாது. தீவிரவாதத்தை முழுமையாக வேற இருக்க போகிறோம். அது சிரியாவில் 2025 டெரர் ஃப்ரீ டர்க்கி, அதாவது துருக்கிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் தீவிரவாதத்தை முழுமையாக அழிக்க வேண்டிய தருணம். எந்த ரூபத்திலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது எந்த நேரத்திலையும் நிகழும், அது யாராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் சரின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு டைலாக்கும் சொல்லியிருக்காரு. நிறைய சின்ன சின்ன நாடுகள்லாம் வந்து தனது பலத்தை காட்டுறாங்க. ஐரோப்பாவில் பிரான்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, ஒரு மூலையில் இருக்கிற நாடு அமெரிக்கான்ற ஒரு அம்பர்லால ஒளிஞ்சிக்கிட்டு அவங்க திடீர்னு வந்து சிரியாவுக்குள்ளார, நான் சொல்லியிருந்தேன், நான் திடீர்னு என்னப்பா பிரான்ஸுக்கு வந்து வீராப்பு அங்கே சிரியாவுக்குள்ளே போயிட்டு ISIS நிலைகள்லாம் தாக்கல் நடத்துறேன்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு வீராப்பு காட்டினாங்க. எப்போ அப்படின்னா, எப்போ STS தன்னை முழு கட்டுப்பாட்டில் வந்து அவங்க கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் மேக்கரன் டீம் உள்ள வந்து நாங்களும் இந்த உலகத்தில் நாட்டாமப்பா, நாங்களும் ISIS மீது தான் தாக்கல் நடத்துகிறோம்னு ஒரு வீரத்தை காட்டினாங்களா, அதை இன்னைக்கு குறிப்பிடுறாரு. சின்ன சின்ன நாடு எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இவங்கெல்லாம் வந்து எங்களை போகிற நாடுகளை எதுக்கலாமா? அமெரிக்கான்ற ஒரு அம்பர்லா இல்லை அப்படின்னா அந்த நாடெலாம் ஒன்றுமே இல்லை. நீ சரியான ஆளாக இருந்தால் ஐரோப்பாலாம் விட்டுட்டு பிரான்ஸ் நேரடியாக உங்களால் வர முடியுமா? இல்லை கேட்குறேன் நான் வர முடியுமா? அப்படி இருக்கும்போது இப்படி கூட்டத்தில் கோவிந்தா போடாதீங்க, காலி பண்ணிடுவேன், அது யாராக இருந்தாலும் சரியானு இருக்காங்க. இது நான் இந்த எச்சரிக்கையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நேரடியாக அமெரிக்கா கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைகள். துருக்கியினுடைய பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி அப்படி எழுதி தள்ளி இருக்காங்கன்னா பக்கம் பக்கமாக நிச்சயம் இந்த யுத்தம் பெரிய அளவுக்கு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய குர்திஸ் ரீஜியனை முழுமையாக துருக்கி விரும்பல, டோட்டலாக விரும்பலை. அங்கே இருக்கக்கூடிய நிலைகள், எண்ணெய் வளங்கள், எண்ணெய் நிலைகள் எல்லாத்தையும் வந்து டோட்டலாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் உள்ள நுழைவாங்க. இது அமெரிக்காவும் யுகிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க பக்கத்தில் ஈராக்கில் தனது மிலிட்ரி பேஸை அதிகம் பண்ணி வச்சுருக்காங்க. சப்போஸ் வரும்போது உள்ளே வராங்களா இல்லை போக போகிறாங்களா, இது நேட்டோ நாடுகளுக்கே வெளிச்சம். ஏன்னா நேட்டோ நாடுகள் வந்து தாக்கல் நடத்தும் பட்சத்தில் அது நேட்டோ நாடுகள் இல்லாத யுத்தமாக எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல. அது ரொம்ப ஆவலுடன் நம்ம வெயிட் பண்ணி இப்படி எட்டி எட்டி பார்க்க வேண்டியதா, என்ன இன்னைக்கு சம்பவத்தை காணோம் அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துருக்க வேண்டிய ஒரு சம்பவம் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அங்கே இன்னைக்கு PKK YPG சார்ந்த நபர்கள் ஒருத்தன் வந்து ஒரு ட்ரக்கு நிறைய பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பெரிய சம்பவம் பண்ணலான்னு கொண்டு வந்திருக்கான் போல. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. STSனுடைய இராணுவம் கண்டுபிடிச்சி கரெக்டான ட்ரக்கை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சேஃபான பகுதியில் டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான தீவிரவாத அட்டூழியங்கள் எங்கள்கிட்ட நடக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ரஷ்யானுடைய மிலிட்ரி பேஸ்லாம் இருக்குல்ல, அதாவது இந்த டாரஸ் லெட்டாக்கியான்ற பகுதிக்கு பக்கத்துலேயும் இப்போ பெட்ரோல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. STS முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. துருக்கியும் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு PKK YPGனுடைய ஹெட் குவார்ட்டர் ஹயா ஹல் ஹராப்ன்ற பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், அவங்க கூட ஹெட் குவார்ட்டர் முழுமையாக தும்சம் பண்ணி தூளாக்கி பொடிப்படியாக சாம்பலாக்கி போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி எத்தனை பேர் இழந்தாங்க என்னன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் அங்கே குர்தீஸ் மீது கை வச்சாங்கன்னா அமெரிக்கா ஓடி வராங்க. அமெரிக்கா ஓடி தான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ ட்ரம்ப் புது ஆள் வேற என்ன பண்ண போறாரோ, இது பெரிய ஒரு சர்ப்ரைஸ். 2025 மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா அதை வந்து குர்திஸ் ரீஜியன், துருக்கியினோட நிலைப்பாடு, அமெரிக்காவோட நிலைப்பாடு தான் நம்ம விழித்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம். நேராக நம்ம இப்போ உக்ரைனுக்கு போயிடலாம். உக்ரைன் வந்து இப்போ ஜெலன்ஸ்கி கேட்குறாரு இல்லையா, அவருக்கு கும்பராசியா ஜோசியரை போய் கேட்டிருக்கிறாரு. அவர் ஜோசியர் என்ன சொல்லிட்டாரு, தலைவரே வீடு கட்டும் போது மேலே கூரை இருக்குல்ல, கொஞ்சம் கேப்பை விட்டு கட்டிடுங்க, ஏன்னா உங்களுக்கு கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும், அந்த சமயத்தில் கொஞ்சம் சேர்த்தி கட்டிட்டீங்கன்னா மேலே மாடி மேலே நின்றுடும், போகிறவங்களாம் பெரிய பொறுக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவரும் கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, தள்ளி கட்டிட்டு இருக்கிறார் அந்த டைம் கூரையை.
கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஜனவரி 1லிருந்து கும்பராசி நேயர்களுக்கு அமோக காலன்றாங்க. ஃபஸ்ட்டு அமெரிக்கா ஒரு 500 மில்லியன் F-16 போர் விமானத்துக்கு தேவையான ஆயுதங்கள் என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் அண்ணங்கிட்ட கேளுன்ட்டாங்க. வழக்கமாக போலந்தில் அமெரிக்காவுடைய ஏர்பேஸுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. முதல் முறையாக அந்த நிலைகளை ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நேட்டோ நாடுகளுக்கு கொடுத்து, இந்தாங்க வாங்கப்பா எல்லாரும் வாங்க, இந்த நிலைகளை பயன்படுத்தி ரஷ்யா எங்கேயாவது வந்தால் சுடுங்க, மிஸ் பண்ணி ஏதாவது சுட்டு தள்ளுங்க அப்படின்னு அங்கே ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னைக்கு உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் தனது எக்ஸ் தளத்திலையும் சரி, மொத்தம் G7 நாடுகளும் ஐரோப்பாவும் இணைந்து 50 பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னாங்க. அவருக்கு முதல் நல்ல நாளாக இருக்குது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அதனால் ஒரு 3 பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னாங்க. இதே இந்த ஈரோடு சைடு இந்த சைடெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு சின்ன பைசா பாக்கெட்லேருந்து எடுக்க மாட்டாங்க, செலவே பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் ஈரோட்டில் ஒரு 3 வருஷம் படிச்சிருக்கேன் நான், ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜில். அப்போ நான் பார்த்துருக்கேன் நான் 10 பைசா பாக்கெட்லேருந்து வராது வெள்ளிக்கிழமைன்னா. ஆனால் இவங்க பாருங்க, இது நிஜம்தாங்க, இது ஃப்ளோவில் ஏதோ நான் சிறுமொழியில் எங்கேயோ ஒரு பொறி தட்டி இருக்கு, அதனால திடீர்னு வந்து சொல்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் வெள்ளிக்கிழமைனா பணம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பாருங்க 3 பில்லியன் அளவுக்கு கொடுத்துட்டு இன்னும் அண்ணங்கிட்ட கேளுங்க, அண்ணங்கிட்ட அக்கா கிட்டேயோ பாட்டிக்கிட்டே கேளுங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, இந்த பக்கம் நார்வே இன்னைக்கு ஓடி வந்து 2 பில்லியன் 2025 கும்பராசி நேயர்களே உங்களுக்கு 2 பில்லியன் அளவு கொடுக்குற, அது ஜெலன்ஸ்கி தான் அவராக இருக்கிறாருன்னு அவர் ஒரு அறிவிப்பு. போதாத குறைக்கு UK, Latvia இந்த 2 நாடுகளும் இணைந்து 30,000 புதிய ட்ரோன்களை கொடுப்பதற்கான அக்ரிமெண்ட். இது இல்லாமல் 50 நாடுகள் ஒன்றிணைந்து அங்கே டிஃபென்ஸ் செக்யூரிட்டியை பலப்படுத்துவதற்காக, மேலும் அங்கே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அதிகம் பண்ணுவதற்காக அங்கே ஒரு கையெழுத்து. எல்லாம் பாருங்க, இந்த 20ஆம் தேதிக்குள்ளார தான் பெரிய பெரிய கையெழுத்துக்கள். 30,000 ட்ரோன்னா யோசிச்சு பாருங்க. லாட்வியா ராணுவமே ஆல்மோஸ்ட் அங்கே 5,000 பேர் தான் இருக்கிறாங்களா, 6,000 பேர் இருக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இவங்க கொண்டு வந்து இங்கே கொடுக்கறத பார்த்தா பலே பலே வேலைகளாக இருக்கிறது. இதில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 30ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு கார்கோனா ஒரு பெரிய கப்பல், கார்கோ கப்பல் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்குனாங்க. MV gap கெனடின்ற கப்பல் ஒன்று. அதுக்கப்புறம் ரெட் கிளவுடுன்னு சொல்லிட்டு இன்னொரு கப்பல் டிசம்பர் 28ஆம் தேதி ஒன்று. அதுக்கு முன்னாடி அக்டோபர் 24ஆம் தேதி எல்லாம் போலந்தில் கொண்டு வந்து இறக்கிட்டு சாறை சாறையாக கொண்டு போயிட்டு அங்கே உக்ரைனில் இறக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. போலந்துன்றதுக்கு அப்புறம் ஒரு தகவல் வருது. இப்போ இன்னைக்கு காலையில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஏதாவது பேசுனீங்கன்னா பொருளாதார தடைன்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் மீது பொருளாதார தடை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இனி அவ்வளோதான், எங்கேயும் போக முடியாது, அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ், இல்லை வக்கீல்கள் வேறு ஏதாவது அவங்க யூகேலையோ மற்ற இடத்துல இருந்தாங்கன்னா தப்பிச்சுக்குவாங்க. அமெரிக்கா சார்ந்த இடத்துலலாம் போனாங்கன்னா முடிச்சிடுவாங்க, எல்லா பொருளாதாரத்தை போட்டு தள்ளிட்டாங்க இப்போ. அதனால் போலந்துமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் பைடன் வர நிர்வாகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து இதுக்கு முன்னாடி அவர் எங்கள் நாட்டுக்கு வந்தாருன்னா கைது பண்ணுவோன்னு சொன்னங்க, இப்போல்லாம் தாராளமாக வரலாம், அதை நாங்கள் நீக்கிட்டுங்க, என்னுடைய நண்பர் ஆயிட்டார். யார்? நெதன்யாகு அவர்களை சொல்கிறேன் நான், என் நண்பர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இவ்வளோ உதவிகள் கொடுக்குற ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்குதா என்றால், இது 9ஆம் தேதி நடந்த தாக்குதல்கள் தெரியுதா? ட்ரோன் தாக்குதலும் சரி, ரஷ்யாவும் சரி, இவர்களும் சரி, பெரிய அளவுக்கான தாக்குதல். ஏட்டிக்கு போட்டி ஏகாம்பரம் பலே பலே தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நீல கலரெல்லாம் உக்ரைன் தாக்கல் நடத்தியது, சிவப்பு கலரெல்லாம் வந்து ரஷ்யா தாக்கல் நடத்தியது. ஒரு சில இடங்கள்ல ஒரு 300-400 கிலோமீட்டர் உள்ள தள்ளி போயிட்டு எரியிற மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து ரஷ்யாவோட எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம ட்ரம்ப்பு கிட்ட வந்துடலாம். ஃபைனலாக கலிஃபோர்னியாவை பற்றி நம்ம முடிச்சிடலாம். வழக்கமாக முன்னாடி பார்த்து இப்போ நம்ம கிளைமேக்ஸில் பார்க்குறேன் நான். ட்ரம்ப் அவர்களை பேசும்போது பக்கத்தில் கலிஃபோர்னியாவுடைய வீடியோ பதிவுகள் அதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்குள்ள நான் விஷயத்தை முடிச்சிடறேன் நான். அதை கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும்போது குறிப்பாக இந்த டைம் என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து Xi Jinping, Bolsonaro, Netanyahu, Giorgia Meloni, உலக தலைவர்கள் அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுத்துருக்காங்க, மீதியெல்லாம் கொடுக்கல. அதுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு செக்யூரிட்டி கன்சர்ன் வந்து கொடுக்க முடியல, பாதுகாப்பு வந்து அந்த அளவுக்கு எங்களால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, அதனால பெரிய பெரிய தலைவர்களை நாங்கள் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்ட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா துப்பாக்கி கலாச்சாரம் நிறையா இருக்கும்போது நம்ம எப்படி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. பட் அது அவங்க தரப்பு விளக்கங்களாக இருக்கலாம். இதில் என்ன ஒரு பெரிய மன வருத்தம் அப்படின்னா, இதில் ஐரோப்பாவை சார்ந்த தலைவர்கள் யாருன்னா ஜார்ஜியா மெலோனி தவிர வேறு யாருக்குமே கிடையாது. ஐரோப்பாவும் இவங்களும் எப்படி இருந்தாங்க, அப்படி இப்படி இழுத்தா கூட கையை தான் பிஞ்சு போகும், இப்படி வரவே மாட்டாங்க, அப்படி இருந்தாங்க. அமெரிக்கா ஏன்னா அவங்களுக்கே அழைப்பு இல்லை. இருந்தாலும் ஜார்ஜியா மெலோனி வருது பாருங்க. வண்டர்லியான் அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் போயே தீருவேன், என்ன அழைப்பே இல்லைனா கூட நான் ஒரு ஓரமாக நின்றாவது ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு <coughs> இப்படி இப்படி எட்டி பார்த்துக்கிறேன், நான் இந்த வளர்ச்சிக்கான காரணம் யாரு, எங்கேயோ நிற்கிற ஒருத்தர்னு சொல்லும்போது இப்போ ஜார்ஜியா இவங்க உரசெல்லாம் வாண்டல அப்படியே கண்ணு தண்ணி துடைப்பாங்க. இப்படி உங்களுக்கு சூரிய வம்ச படம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா நான் பொறுப்பு இல்லை. அந்த அளவுக்கு நான் எங்கேயோ போய் ஓரம் நின்று அவர் பதவியேற்றுக்கிறது. ஏன்னா அமெரிக்கா வளரணும்னு கஷ்டப்பட்ட நம்ம இப்போ நம்மளை ஒதுக்குனா கூட நான் விட்டுறக்கூடாது, அப்படி விடவே கூடாது, நம்ம போய் அவங்கள பார்த்தே தீரணும் அப்படின்னு அடம் முடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ உரசல்லா வாண்டல போங்க, போய் ஒரு ஓரமாக நின்று பாருங்க, நாங்களும் வீடியோவில் ஏதாவது வந்தால் நாங்களும் இப்படி கண்ணு தண்ணி விடுற வேற வழி இல்லை அதான். சரி, அடுத்து என்னன்னா, உலகத்திலே ரொம்ப ஒரு ஷார்ட்டஸ்ட் வார் என்னவா இருக்கும் அப்படின்னா அது கிரீன்லாந்தை பிடிக்கிறது தானா அமெரிக்கா வந்து. ஏன்னா டென்மார்க்கு கிட்ட வெறும் 6000 வீரர்களாக 7000 வீரர்கள் தான் இருக்காங்களாம். அந்த 7000 வீரர்களுக்கு என்ன பிரச்சனைனா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய போர் விமானங்கள் மீதி எல்லாமே உக்ரைனுக்கு கொடுத்துட்டாங்களாம். இப்போ குச்சியும் தடியும் தான் வச்சுட்டு இருக்காங்களாம். அதனால சும்மா அப்படி ட்ரம்ப் அப்படி கண்ணை செஞ்சு போப்பா அங்கே போயிட்டு உச்சா போயிட்டு வாங்கினாவே போதுமா, அவங்க ஓடிடுவாங்களாம், ஈஸியாக பிடிச்சிருவாங்க. அப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக எழுதுறாங்க. இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப ஒரு ஷார்ட்டஸ்ட் வார் அப்படின்னா அது கிரீன்லாந்து தான். ஒரு நாள் ஒரு ஹாஃப் டே இல்லை ஒரு 2 மணி நேரம் தான் அவங்களுக்கு. டென்மார்க் ஆளுக்கெல்லாம் ஒன்றும் முடியாது, ஐரோப்பாலாம் அதை விட மோசம், ஆளுங்கெல்லாம் காலி ஆகிடுவாங்க. அதனால கூடிய விரைவில் அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி கிட்டே எங்கே வருவா, கூடிய சீக்கிரம் சைன் பண்ணிவிட்டு முடிக்கிற வழியை பாரு, ஜனவரி 20 வரைக்கும் டைம். அப்படி இல்லைன்னா நான் நேட்டோவிலேருந்து நீட்டாக எங்கள் ஆளுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீயாச்சும் ஐரோப்பாவாச்சும் என்னமோ பார்த்துக்கோ போ அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாராம். ஃபைனலாக இன்னொரு பதிவுகள் யூகே எத்தனை ஃபைனல் இருந்தாலும் சொல்லிடுறேன். யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் எலான் மாஸ்கை உற்று நோக்குங்கள், உற்று நோக்கி கொண்டிருங்கள். ஒவ்வொரு அவருடைய பதிவுமே வந்து அவருடைய ஒவ்வொரு பதிவுக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு செக்யூரிட்டி அஃபீஷியல் டீமே போட்டாங்களாம். அவரால் எந்த வித பாதிப்பும் வந்துடக்கூடாது யூகேக்குள்ளார, மனுஷன் சும்மா இருக்க மாட்டேன்றாரு, முடிச்சு தள்ளிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்களாம். கலிஃபோர்னியாவில் இந்த காட்டு தீயில ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு, ரொம்ப ஒரு வேதனையான நிகழ்வு என்ன அப்படின்னா நிறைய திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மக்கள் அவசர காலகட்டங்களில் அவசர அவசரமாக வெளியேறாங்கன்னும் போது அப்படியே போயிட்டு திருட ஆரம்பிச்சிட்டாங்க. கலிஃபோர்னியா மேயர் வந்து எந்த ரூபத்திலும் இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உலக நாட்டாமைக்கே இப்படி ஒரு சோதனைன்னும் போது இயற்கை பேரிடரில் பாதிக்கப்படுவதே நியாயம் ஒரு பக்கம் இருந்தாலும் பேரழிவுகள் பாதிக்கப்படுகிற ஒரு மக்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்படி திருடலாமா? உதவி செய்யறன்ற போர்வையில போயிட்டு இப்படி திருடலாமா? திருடி கொண்டு இருக்கக்கூடிய பொருட்களே வரலாமா? நிறைய இழப்புகள் சந்திக்கிற இந்த சூழ்நிலை ரொம்ப ஒரு கடினமான காலமாக இருக்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.